அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லும் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு எனை விதி ஒன்றையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஹரி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. Thiruppaavai 18. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியம் நந்த கோபன் மறு மகளே நப்பின்னாய் உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபன் மறு மகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தின காண் மாதவி பந்தல் மேல் பல்கா குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையா சிறார்வளை ஓலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஹரி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அதாவது இதன் பொருள் எப்படி வருகிறது என்றால், மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமாக நந்தகோபனின் மருமகனே, மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திறப்பராக. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்திலும் இருந்து கேட்கிறது. குறுக்கத்திக் கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடவும் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையாதோ என்று சொல்வதாக அமைகிறது. இது விரிவான விளக்கம் என்று சொன்னால் இது எப்படி சொல்வது? பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போக மாட்டோம் இல்லவா? பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது. தாயாரை முதலை சேவிக்க வேண்டும். வீட்டில் கூட அப்படித்தானே. அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் என்று மீசையை முறுக்குவார். அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை 10 நிமிடத்தில் நிறைவேறிவிடும். இது போன்றுதான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் எவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான் இல்லவா? எவ்வளவு எளிதாக ஏற்கவே மாட்டான். அதையே நம்முடைய தாயாரிடம் சொல்லி வைத்து விட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள். அதனால தான் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். ஹரி.